இந்த வெயில் நேரத்தில் பெண்கள் காலையில் வீட்டை விட்டு வெளியில் போய் வேலைக்கு போகும்போது ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் சொல்ல போகிற ட்ரீட்மெண்ட்டு இதை முகத்தில் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்த பிறகு அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் காலையில் உங்கள் முகம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் ஆஃபீஸை விட்டு கிளம்பும்போது நீங்கள் செல்ஃபி எடுத்து பாருங்கள். உங்களுக்கே நம்ம முகமானு தெரியாது. அந்த அளவுக்கு இந்த வெயில் உங்கள் உடம்ப அப்படியே முகத்தை கருக்கி புறங்கரிக்கி. எவ்வளவு வெயிலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற பொருளை மட்டும் மூணே பொருள், சிம்பிளான பொருள். அந்த பொருளை நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் முகத்தில் நைட்டு இரவு படுக்கும்போது போட்டுட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக முகத்தை கழுவிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். முகமும் அதாவது உடம்புக்குள்ளே ஏசி மாட்டின மாதிரி இருக்கும். நம்பர் 1 ஃபஸ்ட்டு, அதாவது ஒரு நேரத்துக்கு 5 கிராம் சப்சா விதை. இந்த சப்சா விதையை ஒரு 5 நிமிஷம் ஊற போடுங்க. ரொம்ப நேரம் தேவையில்லை, 5 நிமிஷம் ஊற போடுங்க. கஸ்தூரி மஞ்சள் 1 கிராம், ஒரே ஒரு படநொங்கு. இந்த பனநொங்குல ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அதாவது பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும் கூட கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்காது. ஸோ இதை வந்து ஒரு சில மெத்தடுகளில் இப்போ நான் அதை தைல வடிவத்தில் தயார் பண்ணுறதுக்கு நான் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கிறீங்க. ஒரே ஒரு பனநொங்கு, அதுதான் இப்போ இன்னைக்கு உங்களுக்கு ஹீரோ. இந்த பனநொங்கு இயற்கையிலேயே என்ன செய்வோம், சின்ன பிள்ளையா இருக்கையில் வேக்கூர் வரும்போது மேலே அந்த பனநொங்கை தடவுனோம்னா அந்த வேக்கூர் மறைஞ்சிடும், உடம்பு அன்னைக்கு பூரா குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பனநொங்கு ஒன்று, ஒரே ஒரு நொங்கு போதும், ஒரு சுளை போதும். இந்த சப்சா விதையை மிக்சியில் போட்டு நல்லா கஞ்சி மாதிரி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு இதையும் சின்ன சின்னதாக நறுக்கி மிக்சியில் போட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நறுக்கிக்கிட்டு அதோட கடைசியாக அந்த மஞ்சள் பொடியை போட்டுருங்க. போட்டு முகத்தில் நைட்டு படுக்கும்போது அப்புங்க. தண்ணி வந்து இந்த சப்சா விதைக்கு கொஞ்சமாக ஊற்றுங்க. ஏன்னா கொல கொலன்னு தண்ணி வடிவத்தில் வந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அப்போ கெட்டியாக வச்சுக்கிட்டு, அதாவது சப்சா விதையை கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றுட்டீங்கன்னா அப்படியே மெழுகு பதத்தில் முகத்தில் அப்படியே க்ரீமாக போடுறதுக்கு நல்லா இருக்கும். கஸ்தூரி மஞ்சள் எதுக்காகனா, உங்கள் உடம்புல உள்ள வியர்வை கிருமிகளை பூராத்தையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த கஸ்தூரி மஞ்சள். இதை நல்லா முகத்தில் அப்பிட்டு நைட்டு சாப்பிட்டு நல்லா படுக்க போகும்போது அப்பிட்டு மறுநாள் காலையில் பாருங்கள், அந்த முகத்தை கழுவுங்க. அந்த முகத்தில் உங்கள் உடம்புக்குள்ளே ஏசி மாட்டின ஃபீலிங் வருதா வரலையான்னு பாருங்கள். ஏன்னா சப்சா விதை மாதிரி ஒரு குளிர்ச்சியான பொருள் எனக்கு தெரிய எதுவுமே இல்லை. அதே மாதிரி பனநொங்கு, இந்த பனநொங்கு குளிர்ச்சியையும் கொடுக்கும். இந்த தோலினுடைய சாஃப்ட்னஸை சாஃப்டாகவும் கொடுக்கும். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் நோய்க்கிருமிகளை நீக்க, முகத்துக்கு அந்த மெருகு ஊட்டக்கூடிய சக்தியை கஸ்தூரி மஞ்சளுக்கு இருக்குது. மெருகூட்ட சக்தி அதுக்கு மட்டும் இல்லை, இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு மட்டும் இல்லை, இந்த சப்சா விதைக்கும் இருக்குது, இந்த பனை நொங்குக்கு இருக்குது. இந்த காம்பினேஷனில் நீங்கள் முகத்தில் இப்போதைக்கு இந்த வெயில் காலத்தில் போட்டியெல்லாம் முகம் மட்டும் இல்லை, இப்போ கழுத்து, இந்த தோள்பட்டை, இந்த மாதிரி இடங்களில் போட்டியெல்லாம் இந்த வெயில் நேரத்தில் கருத்து போயிருக்க இந்த அந்த நிறத்தையே நல்லா மாற்றிக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் அந்த க்ரீமை வாங்கி போட்டால், இந்த க்ரீமை வாங்கி போட்டால், அந்த பவுட்ரு இந்த பவுட்ரு, அதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலேயே இந்த பட நொங்கை வந்து அவ்வளோ உடம்புக்கு தேய்ச்சாங்க, ஆவரம் பூவை போட்டாங்க. அதெல்லாம் இப்போ மறந்து போச்சு. அதெல்லாம் உங்களால் தேடிக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ இப்போ நான் சொன்னதை செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ரிசல்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.